ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 8 சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதம் 12. ந சாது வாதோ முனிகோபர்ஜிதா நிர்பேந்திரபுத்ரா இதி சத்வதாமணி கதம் தமோ ரோஷமயம் விபாவ்யதே ஜகத் பவித்ராத்மனி கே ரஜோ புவக. One by one meaning. ந அல்ல, சாதுவாத பண்டிதர்களின் அபிப்பிராயம், முனி கோப கபில முனிவரின் கோபத்தால், பர்ஜிதா எரிந்து சாம்பலாகினர், நிர்பேந்திர புத்ரா சகர மகாராஜனின் எல்லா புத்திரர்களும், இதி இவ்வாறாக, ஸ்வதாமணி சத்வகுணம் மேலோங்கியுள்ள கபில முனிவரின், கதம் எப்படி, தம தமோகுணம், ரோஷமயம் கோபத்தின் வடிவில் வெளிப்பட்டது, விபாவ்யதே வெளிப்பட முடியும், ஜகத் பவிர ஆத்மனி பவித்ர ஆத்மனி யாருடைய உடல் அகிலத்தையும் தூய்மைப்படுத்தக்கூடியதோ அவரில், கே ஆகாயத்தில், ரஜ புழுதி, புவ மண்ணாலான. டிரான்ஸ்லேஷன். கபில முனிவரின் திருக்கண்களிலிருந்து கிளம்பிய நெருப்பினால் சகர மகாராஜனின் புத்திரர்கள் எரிந்து சாம்பலானார்கள் என்று சில சமயங்களில் விவாதிக்கப்படுகிறது. ஆனால் இக்கூற்று சிறந்த பண்டிதர்களால் ஆதரிக்கப்படவில்லை. ஏனெனில் பூமியிலிருந்து கிளம்பிய புழுதியால் ஆகாயத்தை களங்கப்படுத்த முடியாது என்பதைப் போலவே கபில முனிவரின் திருமேனி முற்றிலும் சத்வகுணத்தில் இருப்பதால் அது கோபத்தின் வடிவில் தமோகுணத்தை வெளிப்படுத்துவது சாத்தியம் அல்ல. பதம் 13. யஸ்ய ஈரிதா சாங்கியமயி திருதேகனௌர் யயா முமுக்ஷு தரதே துரத்யயம் பவார்ணவம் மிருத்யு பதம் விபஸ்சித பராத்மபூதஸ்ய கதம் பிருதந்மதி. Word by word meaning. யஸ்ய யாரால், ஈரிதா விளக்கப்பட்டது, சாங்கியமயே பௌதீக உலகை பகுத்தறியக்கூடிய தத்துவத்தின் உருக்கொண்ட சாங்கிய தத்துவம், திருடா ஜட உலகிலிருந்து மக்களை விடுவிப்பதற்குரிய மிகவும் சக்தி வாய்ந்த, இக இவ்வுலகில், நௌ படகு, யயா எதனால், முமுக்ஷு முக்தியடைய விரும்பும் ஒருவன், தரதே கடக்க முடியும், துரத்தியம் கடப்பது மிக கடினம், பவ அர்ணவம் அறியாமை கடலை, மிருத்யு பதம் பிறவி சக்கரத்தை கொண்ட பௌதீக வாழ்வு, விபஸ்சித ஒரு பண்டிதரின், பராத்ம பூதஷ்ய உன்னத நிலைக்கு உயர்த்தப்பட்டவர், கதம் எப்படி, பிருதக்மதி நண்பனுக்கும் பகைவனுக்கும் இடையிலுள்ள வித்தியாச உணர்வு. டிரான்ஸ்லேஷன். கபில முனிவர் இவ்வுலகில் சாங்கிய தத்துவத்தை எடுத்துரைத்தார். இது அறியாமை எனும் கடலை கடப்பதற்குரிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு படகாகும். உண்மையில் பௌதீக உலகெனும் கடலை கடக்க விரும்புவோர் இந்த தத்துவத்தை புகலிடமாக கொள்ளலாம். சிறந்த ஞானியும் உன்னதமான படித்தரத்தில் நிலை பெற்றவருமான இத்தகைய ஒரு மகா புருஷரில் நண்பன் பகைவன் என்ற வேறுபாடு எப்படி இருக்க முடியும்?
பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத், ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். உன்னதமான பிரம்மபூத நிலைக்கு உயர்த்தப்பட்டவர் எப்போதும் ஆனந்தமாக இருக்கிறார். பிரசன்னாத்மா என்று பகவத்கீதை கூறுகிறது. அவர் இந்த உலகிலுள்ள நல்லது கெட்டது என்ற பொய்யான வேறுபாடுகளால் பாதிப்படைவது இல்லை. எனவே இத்தகைய ஒருவர் சமக சர்வேஷு பூதேஷு எனப்படுகிறார். அதாவது அனைவரிடமும் அவர் சமமாக இருக்கிறார். நண்பன் பகைவன் என்ற வேறுபாடு அவருக்கு இல்லை. அவர் பௌதீக களங்கத்திலிருந்து விடுபட்டு உன்னத நிலையில் இருப்பதால் பரமாத்ம பூதர் அல்லது பிரம்மபூதர் என்று அழைக்கப்படுகிறார். எனவே சகரபுத்திரர்களிடம் கபில முனிவர் சிறிதும் கோபம் கொள்ளவில்லை. மாறாக அவர்கள் தங்களுடைய சொந்த உடல்களிலிருந்து கிளம்பிய வெப்பத்தால் நெருப்பால் எரிந்து சாம்பலானார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 9 அத்தியாயம் 8 சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் 12, 13 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.